வணக்கம். புத்தக சிறகுகள் புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. ரூமியின் வைரங்கள் எனும் இந்த தொடர் காணொளியில் ரமீஸ் பிலாலி தேர்வு செய்து மொழிபெயர்த்திருக்கும், சீர்மை பதிப்பகம் வெளியீடு செய்திருக்கும் ரூமியின் வைரங்கள் எனும் ஸூஃபிக் கவிதைகள் குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று மூன்றாவது நாள். இன்றைய ஸூஃபிக் கவிதைகளுக்கு செல்வதற்கு முன்பாக வழக்கமான ஒரு விளம்பர இடைவேளை தான். உங்களுக்கு தேவையான புத்தகங்களை நீங்கள் வாங்குவதற்கு நமது ButhagaSiragugal புத்தக கடையை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் தேடும், உங்களை தேடும் புத்தகங்களை உங்களுக்கு நாங்கள் கொண்டு சேர்க்கின்றோம். வாசித்ததோடு மட்டுமல்லாமல் நாம் வாசித்ததையொட்டி ஒரு கலந்துரையாடலையும் நாம் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரி, இன்றைய ரூமியின் வைரங்கள் தொடர் காணொலிக்கு நாம் செல்லவிருக்கின்றோம். நாம கவிதைகளை வாசிப்பது என்பது ஒரு உள்ளார்ந்த ஒரு அனுபவம். எப்படி ஒரு மழை நேரத்தில் நனைவது ஒரு அனுபவமோ, வெயிலில் காய்வதும் ஒரு அனுபவமோ, சோகத்தில் அழுவது ஒரு அனுபவமோ, மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பது ஒரு அனுபவமோ, கவிதையை வாசிப்பதும் அதற்கு இணையான ஒரு அனுபவம் தான். நமக்கு தெரியாத ஒரு நிலத்தை, நமக்கு தெரியாத ஒரு வாழ்வை, நாம் பார்த்திராத ஒரு மனிதனின் குரலை, ஒரு சோகத்தை, ஒரு இன்பத்தை, ஒரு ஏக்கத்தை, ஒரு துக்கத்தை கவிதையின் மூலமாக கவிஞர்கள் நமக்கு கடத்தி கொண்டே இருக்கிறார்கள். உன் வாழ்வில் தீ பிடிக்க வை, உன் தழல்களுக்கு ஊதி விடுவோரை தேடு. நமக்கு எந்த மாதிரி நண்பர்கள் தேவை தெரியுமா? நாம ஒரு ஃபயரா இருக்கணும், ஒரு நெருப்பா இருக்கணுமா. நம்ம உள்ளார்ந்த ஒரு நெருப்பு எப்போது இருந்துட்டே இருக்கணுமா. அதாவது நமத்து போகாம செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒருவனாக நமக்குள்ளே ஒரு நெருப்பை எப்போதும் எரிய விட்டு கொண்டே இருக்க வேண்டுமா. அது மட்டுமல்ல, அந்த நெருப்பு இருக்கு இல்லையா, அந்த நெருப்பிற்கு அந்த தழல்களுக்கு ஊதி விடுவோரை நம்ம எப்போதும் பக்கத்தில் வச்சுக்கணுமா. ஏன்னா நம்முடைய இந்த நெருப்பு, நம்முடைய கனவை நோக்கி நம்முடைய பயணம் இருக்கு இல்லையா, அது முழுக்க முழுக்க நம்மை சார்ந்ததாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில் அதற்கு ஊதி விடுவோர் தேவை. நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து ஒன்று படித்து வளர்ந்துருப்போம், சுடர் விளக்காயின் தூண்டுகோல் தேவை. அது ஒரு பழமொழியாக, ஒரு உவமையாக நாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஒரு கவிஞன் அதை எவ்வாறு சொல்கிறான்னு பாருங்களேன். உன் வாழ்வில் தீப்பிடிக்கவை, உன் தழல்களுக்கு ஊதி விடுவோரை தேடு. சுடர் விளக்காயின் தூண்டுகோல் வேணும்னு சொல்கிறாங்க இல்லையா. இப்போ நம்ம விளக்காக இருக்கணும்னா நமக்கு தூண்டுகோல் தேவை. ஒரு தூண்டுகோல் பத்தாது. ஒவ்வொரு முறையும் நம்மை துவண்டு போகாமல் நம்மை தூக்கி நிறுத்துவதற்கு தூண்டுகோலாக நல்லுள்ளங்கள் வேண்டும். நாம் என்ன பண்ணுறோம், இருக்கிறதுலே மோசமானவர்கள் நம்ம சுற்றி வச்சுக்கிறோம். இருக்கிறதுலே ரொம்ப மட்டமான சிந்தனைகளை நம்ம சுற்றி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி இருந்தால் நெருப்பு நமத்து போயிடாதா?
நெருப்பு நமத்து போமான்னு யோசிக்கிறீங்க தானே? இந்த மாதிரி ஆட்களை வச்சா எல்லாமே நமத்து போயிடும், நாம கூட. ஆக நம் உள்ளுக்குள் எரியும் இந்த நெருப்பை ஊதி விடுவோர் தேவை நமக்கு. அது இன்னும் பிரகாசமாக எரிய வைக்க நமக்கு நண்பர்கள் தேவை. இந்த கவிதைக்கு ஏற்ப இன்னொரு கவிதையும் இதில் சொல்லியிருக்கார். நாம் ஒரு காரியத்தை செய்கிறோம், ஒரு செயலை செய்கிறோம், அது யாருமே பார்க்க மாட்றாங்க, யாருமே கண்டுக்க மாட்றாங்கன்னு ஒரு வருத்தம் இருக்கும், ஒரு ஏக்கம் இருக்கும். அதற்காக நம்ம பெருசாக வருத்தப்பட வேண்டாம். ஆனால் நாம் செய்வதில் எந்த குறையும் இல்லாமல் தீர்க்கமாக இன்னும் சிறப்பாக அதை செய்யணும். அதை இப்படியாக ரூமி சொல்றாரு. பறவைகள் பாடுவது போல் பாட விரும்புகிறேன் நான். பறவைகள் பாடுவது போல் பாட விரும்புகிறேன் நான். யார் கேட்கிறார்கள், அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கவலைப்படாமல். எவ்வளவு அற்புதமான ஒரு வரியாக இருக்கு. பறவைகள் பாடுவது போல் நான் பாட விரும்புகிறேன், யார் கேட்கிறார்கள், அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கவலைப்படாமல். என்றாவது ஒரு பறவை இனிமையாக கத்தக்கூடிய, கூவக்கூடிய, பாடக்கூடிய ஏதோ ஒரு பறவை, இது யார் பார்க்குறா, யார் கவனிக்கிறா, இது யார் என்ன நினைக்கிறா அப்படின்னு வருத்தப்பட்டிருக்குமா? இல்லை. அது எதற்காக வந்ததோ, எது அதன் பிறவி பயனோ, எது அதற்கு இன்பத்தை கொடுக்குதோ, அதை எந்த பாசாகமின்றி, எந்த எதிர்பார்ப்புமின்றி மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய விருதுகளுக்கோ வாழ்த்துகளுக்கோ பாராட்டுகளுக்கோ காத்திராமல் தன் இயல்பாக அதை பாடுகிறது. அப்படித்தான் நாம் இயல்பாக நம்ம இருக்கணும். நான் ஒரு கவிதை எழுதுறேன், அது யார் வாசிக்கிறாங்க, யார் புகழ்றாங்கன்னு நான் வருத்தப்பட்டு நான் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. நாம் ஒரு சிறுகதை எழுதுகிறோம், அது 4 பேர் படிக்கிறாங்களா இல்லையா, என்ன நினைக்கிறாங்க, ஏது நினைக்கிறாங்க, ஐயோ சரியாக இருக்குமா தவறாக இருக்குமா நினச்சா நம்ம எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பாடகனுக்கு இது இருக்குது, ஒரு வானொலி ஒலிபரப்பாளனுக்கு இது இருக்குது, ஒரு சிறந்த நடிகனுக்கு இது இருக்குது. எப்போதெல்லாம் அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம கவலைப்படுறோமோ, அதுக்கப்புறமா நம்ம செய்யக்கூடிய செயல்களிலிருந்து நம்ம சறுக்க ஆரம்பிச்சிடுறோம். ஆக ஒரு பறவை போல இருங்க. யார் என்ன நினைக்கிறாங்க, யார் எங்கிருந்து பார்க்குறாங்க, யார் கவனிக்கிறாங்க கவனிக்கல அப்படின்ற பேச்சுக்கு இடம் இல்லை. நான் பாடுவேன், மனசார பாடுவேன். நான் பேசுவேன், மனசார பேசுவேன். நான் எழுதுவேன், மனசார எழுதுவேன். நான் என் கடமையை செய்வேன், மனசார கடமையை செய்வேன். ரொம்ப நல்லா இருக்குல்ல ரூமியோட கவிதைகள். இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி வாசிக்க நமது ButhagaSiragugal புத்தக கடையை தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொரு கவிதையை நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கவிதையாக அது இருந்தது. இது இரு உறவுகளுக்குள்ள இந்த கவிதை வந்து ஒரு முக்கியமான ஒரு பேசு பொருளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரம்பத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு வாசகம் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள எப்படி சிக்கல் வருது, இரு நண்பர்களுக்குள்ள எப்படி சிக்கல் வருதுன்னா, அதுக்கு ஒரு கதை இருக்குது. அது என்ன கதைன்னா, நம்ம பிறந்ததுலேருந்து இந்த வாய்க்குள்ளே தான் நாக்கு இருக்கு இல்லையா? ஆனால் இந்த வாய், இந்த பல்லு எப்போ இந்த நாக்கை கடிக்கும்னு யோசிச்சு பாருங்கள். எப்பெல்லாம் ஏதோ ஒன்று புதுசாக வாய்க்குள்ளே மூணாவதாக போதோ அதை கடிக்கிறன்ற பேரில் தான் நம்ம நாக்கு கடிச்சிக்குவோம். ஆக இரண்டு உறவுக்குள்ளே, அது கணவன் மனைவியோ நண்பர்களோ அண்ணன் தம்பியோ யாராக இருந்தாலும், அந்த இரண்டு உறவுக்குள்ள, இரண்டு நண்பர்களுக்குள்ள எப்போ மூன்றாவதோ ஒரு நபர் நுழையிறாங்களோ அப்போ தான் எப்படி அந்த பல்லு நாக்கை கடிக்குமோ அந்த மாதிரி இவர்களுக்குள்ளே கடிச்சிக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கவிதையும் இருக்குது இதில். அதற்கு ஏற்ற மாதிரி தான் நேரடியாக புரிஞ்சு கொள்ள வேண்டாம், நான் சொல்கிறேன். உன் சொற்களை உயர்த்து, உன் குரலை அல்ல. மலர்களை வளர்ப்பது மழைதான், மின்னல் அல்ல. முதல் இரண்டு வரி வந்து ஒரு கருத்தாக இருக்கு. அது எங்க கவிதையாக மாறுது, ஒரு கவிஞன் எங்க பார்க்கறான்னு அடுத்த 3 வரிகளில் ரூமியை சொல்றாரு. உன் சொற்களை உயர்த்து, உன் குரலை அல்ல. நம்ம ஒரு வாதத்திலையும் விவாதத்திலையும் உணர்ச்சி வசப்பட்டு குரலை உயர்த்துறோமே தவிர, நாம் என்ன கருத்தை சொல்ல வரோமோ அந்த கருத்தை தெளிவாக சொல்ல முடியறதில்லை. நம்முடைய உணர்ச்சி அங்கே நம்மளை சாப்பிட்ருது. இது எல்லோரும் சொல்கிறது தானே, சொற்களை உயர்த்து உன் குரலை அல்ல. அதுக்கப்புறமா ஒரு கவிஞன் என்னவாக சொல்கிறான் தெரியுமா? மலர்களை வளர்ப்பது மழைதான், மின்னல் அல்ல. யோசிச்சு பாருங்க, இது ரொம்ப சாதாரண வரியை எடுத்துக்க முடியுமா? மலர்களை பார்க்குறீங்க, இந்த மலர்களை ஆக்ரோஷமாக மின்னக்கூடிய அந்த மின்னல்கள் வளர்க்கலை, அந்த மின்னலுக்காக இந்த பூக்கள் பூக்கலை, மெல்லிய மழைக்காக பூக்குது. டக்குன்னு இடையில வந்து அப்புறம் புயல் பூகம்பம்னு கேட்கக்கூடாது. அது ஒரு கவிதையை நம்ம ரசிக்கிறோம்னா அதே ஃப்ளோவில் போய் ரசிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? உன் சொற்களை உயர்த்து, உன் குரலை அல்ல. மலர்களை வளர்ப்பது மழைதான், மின்னல் அல்ல. சரி, இந்த அளவில் இன்றைய காணொலியை ஒரு நிறைவுக்கு கொண்டு வருவோம். மீண்டும் நாளை உங்களை அந்த ரூமியின் வைரங்கள் தொடர காணொலியில் மேலும் சில கவிதைகளோடு நம்ம சந்திக்கலாம். ரூமியின் வைரங்கள் புத்தகத்திலிருந்து இந்த கவிதைகளை ஒரு வாசிப்பு அனுபவமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். நீங்களும் இதை வாசிக்க வேண்டும். வாசித்ததையொட்டி நாமும் ஒரு கலந்துரையாடல் செய்ய வேண்டும் என்பதுதான் நமது எண்ணம். புத்தகத்தை வாங்குவதற்கு நமது ButhagaSiragugal புத்தக கடையை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த வேளையில் உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நான் தயாஜி. நன்றி, வணக்கம். நாளை மேலும் சில ரூமியின் வைரங்களோடு நாம் சந்திக்கலாம்.